வணக்கம், என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரசலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் எழுபது, மன்னரை சேர்ந்தொழுகுதல். அகலாது அணுகாதே தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். மன்னார் விழைப விழையாமை மன்னராம் மன்னிய ஆக்கம் தரும். போற்றின் அரியவை போற்றல் கடு போற்றல் கடுத்தபின் தோற்றுதல் யாருக்கும் அரிதே. செவி சொல்லும் சேர்ந்த நகையும் மவித்தொழுதல் ஆன்ற பெரியோர் அகத்தே. எப்பொருள் ஓரா தொடார் மற்ற பொருளை விட்டாங்கால் கேட்கும் மறை. குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பினும் வே வேண்ப வெட்ப சொலல். வேண்ப வெட்ப சொலல். வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பின சொல்லாவிடல். இனையா இணைமுறையா எஞ்ஞான்றும் எண்ணி என்றிகழால் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். கொளப்பட்டேம் கொளப்பட்டேம் என்றெண்ணி கொள்ளாத செய்யும் து துளக்கற்ற காஞ்சி அவர். பழையாம் பழையாம் என கருதி பண்பல்ல செய்யும் கொழு கெழுத்தகைமை கேடு தரும். நன்றி, வணக்கம்.